Welcome மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். Malabar bun parotta with mushroom gravy. வீடியோக்குள்ளே போயிடலாமா? இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் யார் யாருக்கெல்லாம் பரோட்டா பிடிக்குமோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பரோட்டா இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியாக பண்ண போகிறோம். வீட் ஃப்ளவர் இருக்குல்ல, அதை வச்சு வீட்டிலேயே பண்ண போகிறோம் வித் மஷ்ரூம் கிரேவிங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு மூணு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன் நான். நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு பண்ண போகிறேங்க. அது கூட நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போதுங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு டூ ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் சுகர். மலபாரில் வந்து இந்த பரோட்டா வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா அதை வந்து சாஃப்டாக வந்து கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம நல்லா கலந்து வச்சாச்சுங்க. நீங்கள் மைதா சேர்க்குறத விட கோதுமையில் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்த்துங்க. கலந்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. பெரிய ஸ்பூனால் அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா கலந்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நீங்கள் போட்டு மாவை போட்டு பிசையணுங்க. அது வந்து அந்த கீழே இருக்குல்ல, நல்லா அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் வச்சுருப்போம்ல, அதுக்கு பக்கத்தில் தான் அந்த மேடையில் வந்து நம்ம நல்லா போட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி கலக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், நம்ம நல்லா இழுத்து இழுத்து கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அதில் போட்டு பாருங்கள், நல்லா அடித்து அடித்து கலக்கணும். ஒரு காட்டன் டவல் இருக்குல்ல, துணி, அதை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஓரமாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறணும் அந்த மாவு. நெக்ஸ்ட் வந்து மஷ்ரூம் கிரேவி பண்ணிடலாமா? மஷ்ரூம் நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி டேட் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மஷ்ரூம் வாங்கி வாங்க, ஓகேவா? நான் வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூம் வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் நம்ம எதுவாக இருந்தாலுமே ஃப்ரையாக இருக்கட்டும், mushroom pepper fry, road side mushroom, அதெல்லாம் வந்து நம்ம பண்ணோம்னா க்ளீன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் கிரேவி தான் பண்ண போகிறோம். பாருங்கள், தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். டேட் பார்த்துக்கோங்க, வாங்குங்க. கொண்டு வந்து எல்லாத்துலையும் ஒரு பாத்திரத்தில் போடுங்க. உப்பு மஞ்சள் பொடி போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. அது பாருங்கள், கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்துடலாமா? பாருங்கள், நல்லா ஊறி பார்த்தீங்களா? இதில் மேலே உள்ள அந்த பிளாக் கலர் டாட்ஸ் இருக்குல்ல, பிளாக் டாட்ஸ், அது எல்லாத்தையுமே நம்ம வந்து சின்ன நைஃபை வச்சு எல்லாத்தையுமே வந்து கீழே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பிளெயின் வாட்டரில் போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து விடுதில்ல, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். பட்டன் மஷ்ரூம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் டென் ருபீஸ் பேக்கெட் வந்து இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸ்பைசஸ் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். அதில் வந்து பிரிஞ்சி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் ஒன்றா போட்டுட்டேன். கசகசா, சோம்பு, பட்டை, அன்னாசி பூ இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஜாரில் போட்டுட்டேன். இது கூட நம்ம வந்து தக்காளி ரெண்டு பெருசு, வெங்காயம் ரெண்டு பெருசு, ஒரு பச்சை மிளகாவை போட்டு நம்ம அரைச்சிடலாம். அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோமா. இப்போ ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சோம்னா பிரிஞ்சி இலை அது. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் உள்ள ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு போட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். புதினா போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் அந்த ரா ஸ்மெல்லாம் போட்டோம், பச்சை வாசனைலாம் போட்டோம், அதை நல்லா கொதிக்க வைக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் எல்லாத்தையுமே இதை கூட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், எல்லா மஷ்ரூமும் போட்டாச்சு. நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. அடியில் உள்ளது மேலே உள்ளது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துருங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு நாலு விரல் சைஸ் அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள், சில்லி பவுடர், கரம் மசாலா எல்லாமே ஆஃப் ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி ஒரு டூ கப்பு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். அது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டுங்க. பாருங்க, தண்ணி ஊற்றினா மசாலா எல்லாமே இறங்கிடும். பாருங்கள், கொதிக்கட்டும். இப்போ வந்து ஒரு ஜார் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஜார் வச்சு அதில் வந்து ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். டூ ஸ்பூன் பொட்டுக்கடலை. நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சீரகம், அது வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபிஃப்டீன் முந்திரி கேஷ்யூ போட்டிருக்கேன். போட்டு தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், ரெடி பண்ணியிருக்கா. அது வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள் மஷ்ரூம் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சா. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட்டு, அது எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதுக்காக நம்ம இந்த தேங்காய் முந்திரிலாம் போடுறோம். பொட்டுக்கடலை முந்திரிலாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு அஞ்சு முந்திரி இருந்தால் கூட போதும். நான் வந்து ஃபிஃப்டீன் போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக மஷ்ரூம் போட்டேன்ல, அதனால தான். பாருங்கள், இப்போ வந்து மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் தாங்க வரணும், அவ்வளோதான். அந்த இது வந்து விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மலபார் பன் பரோட்டாக்கு போயிடலாமா? பாருங்கள், நல்லா ஊறி போச்சு. இதை எடுத்து நம்ம உருட்டி தட்டி அதை வந்து மடக்கி அதுக்கப்புறம் வந்து ரோல் பண்ணி சுட்டு எடுத்தால் சூப்பரான மலபார் பன் பரோட்டா தயார். ஆக்சுவலி வந்து ஆயில் வந்து நிறைய யூஸ் பண்ணணுங்க இந்த பரோட்டாக்கு. ரொம்ப அதிகமாக செலவாகும். அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒழுங்காக சாப்பிட முடியாது, நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஆயில் ரொம்ப நிறைய நம்ம சேர்க்கவே கூடாது. ஆயில் இல்லாமல் நம்ம சாப்பிட முடியாது, ஆனால் ஆயில் நிறையவும் சேர்க்கக்கூடாது.
அதனால் நம்ம கோதுமை மாவு இருக்குல்ல, அதை வச்சு நம்ம அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி இந்த மாதிரி நல்லா உங்களால் எவ்வளோ மெலிசாக இட முடியுமோ அந்த மாதிரி இட்டுக்கோங்க. நீங்கள் தடியாக இட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், குண்டா, அது வந்து உங்களுக்கு லேயர் வந்து உங்களுக்கு ஒழுங்காக வராது. பரோட்டாக்கு வந்து ஃபேமஸே அந்த லேயர் லேயராக வந்தால் அழகாக இருக்கும். இப்படி மடித்து இப்படி ஒரு மடித்து, அதுக்கப்புறம் இப்படி ஒரு மடிக்கணும், அதுக்கப்புறம் இப்படி திருப்பி அதை இப்படி திருப்பி ஃபுல்லாக திருப்பிக்கிட்டே வாங்க. பாருங்கள், சின்ன வயசில் நம்ம விசிறி செய்வோம்ல, விசிறி ஒரு பேப்பர் எடுத்து இந்த மாதிரி தான் செய்வோம். அந்த மாதிரி தான் நல்லா இழுத்துக்கோங்க. அது அப்போ தான் நல்லா நீட்டாக இழுத்தீங்கன்னா சூப்பராக மெல்லிசாக வரும். சுற்றிக்கலாமா? பாருங்கள், நம்ம அழகாக சுற்றிக்கிட்டு இதை வந்து ஓவராக நம்ம ஃபோர்ஸாக அழுத்தக்கூடாது, லைட்டாக வந்து அதை வந்து நம்ம திரட்டி எடுக்கணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, லைட்டாக தான், ஏன்னா நம்ம லேயர் வந்து நமக்கு வேணும் அந்த லேயர். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லை போட்டுடலாம். போட்டுட்டு ஆயில் ஊற்றக்கூடாது, கீ இருக்குல்ல நெய், அதை போட்டு சுட்டு எடுங்க. சூப்பராக பன் போலவே இருக்குது பார்த்தியா, பார்த்தீங்களா? திருப்பி போட்டுடலாங்க. அந்த லேயர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் திருப்பி போட்டிங்கன்னா. பார்த்தீங்களா எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே வந்து இதுவும் ஒரு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. எடுத்து பார்த்தா சூப்பரான மஷ்ரூம் கிரேவி தயார். நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பன் ஷேப்பில் தானே இருக்குது, ஆக்சுவலி இது பன் சைஸில் தானே இருக்குது. அதனால் ஒரு தோசைக்கல்லை வந்து நம்ம மூணு நாள் கூட போட்டு எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சி. இதில் வந்து நீங்கள் பரோட்டாவை போட்டு நெக்ஸ்ட்டு வந்து கிரேவியை வந்து இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடுவீங்களா? ஆனால் நம்ம இப்படி சாப்பிடவே மாட்டோம். நம்மளுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, இந்த மாதிரி நம்ம பிச்சு பிச்சு போட்டுப்போம். அப்போ தான் அது அதில் ஊறிக்கிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு எடுத்து இந்த மாதிரி நம்ம குட்டி குட்டியாக பிச்சு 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 போட்டுக்கணும். போட்டாச்சா? இது மேலே வந்து நீங்கள் அதை ஊற்றுங்க. ம் இது மேலே வந்து மஷ்ரூம் கிரேவியை போட்டு சாப்பிட்டு பாருங்கள், விடவே மாட்டீங்க. மாதத்தில் ஒரு சண்டே அழகாக ஃபேமிலி கூட ரவுண்டாக உட்காந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் வந்து மைதா சேர்க்காம ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணாமல் வீட் ஃபர்க்கில் கோதுமை மாவு அதை வச்சு வீட்டிலே தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதை மட்டுமே சாப்பிடுங்க. நம்மளோட சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் சூப்பரான ஒரு ஹெல்த்தி வீடியோவோட வரேன். அது வரைக்கும் விடைபெறுவது வந்து டேஸ்ட்டு பாருங்கள் சேனல்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, வந்து டேஸ்ட் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.